இந்திய திரையுலகத்துல முன்னணி கதாநாயகர்களா இருக்கிறவங்க சமீப காலமா அதிக சம்பளம் வாங்குறதா சொல்லப்படுது. இவங்க நடிக்கிற படங்கள் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம்னு பேன் இண்டியா படங்களா வெளிவந்து அதிக வசூலை குவிக்கவும் செய்யுது. அது மட்டும் இல்லாம ஓடிடி மூலமா வருமானம் வர்றதும் இந்திய படங்களுக்கு இருக்கிற உலகளாவிய சந்தையும் தான் இந்த சம்பள உயர்வுக்கு காரணம்னு சொல்றாங்க. முன்னாடியெல்லாம் ஹிந்தி நடிகர்கள் தான் அதிக சம்பளம் வாங்கியிருந்திருக்காங்க. இப்ப அவங்கள விட அதிகமா தென்னிந்திய நடிகர்கள் சம்பளம் வாங்குறாங்களாம். அதிக சம்பளம் வாங்குற நடிகர்கள் பட்டியல்ல நடிகர் விஜய், தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. நடிகர் விஜய் தி கோட் படத்துக்கு 200 கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு. இப்ப அவர் நடிச்சிட்டு இருக்கிற படத்துக்கு 275 கோடி சம்பளம் பேசியிருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் அவருடைய மார்க்கெட் புஷ்பா திரைப்படத்துக்கு அப்புறமா இன்னுமே அதிகமாக இருக்கு. இப்ப அவரு புஷ்பா படத்தின் இரண்டாவது பாகத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவருடைய சம்பளம் 300 கோடியா உயர்ந்திருக்கிறதாகவும் பேசிக்கிறாங்க. இதன் மூலமா நடிகர் பிரபாஸ், நடிகர் ஷாருக் கான் எல்லாரையும் பின்னுக்கு தள்ளி சம்பளம் அதிகமா வாங்குற நடிகர்கள் பட்டியல்ல முதலிடத்தவர் பிடிச்சிருக்காருன்னு தெலுங்கு இணையதளங்கள்ல தகவல்கள் வெளியாகிக்கிட்டு இருக்கு.